தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்கிறார் ajith kumar. Tamil சினிமாவில் தன்னுடைய தனித்துவமான நடிப்பு பாணியிலும் யதார்த்தமான அணுகுமுறையாலும் மற்றும் தனக்கென ஒரு தனிப்பட்ட பாதையை உருவாக்கி கொண்டு அதில் உறுதியாக சென்று கொண்டு இருப்பதாலேயே அவர் ஒரு வித்தியாசமான நடிகராக பார்க்கப்படுகிறார். அஜித்தின் பல நடவடிக்கைகள் திரைப்படத் துறையினரையே பல முறை ஆச்சரியப்பட வைத்துள்ளது. இவருக்கு சினிமாவை தாண்டியும் கார் பந்தயங்கள் மீது அவருக்கு உள்ள ஆழ்ந்த விருப்பத்தால் சில காலம் திரைப்படங்களில் இருந்து விலகி கார் பந்தயங்களில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார். இதற்காக அவர் ajith kumar racing என்ற நிறுவனத்தை துவங்கி தனது சொந்த கார் பந்தய அணியை அமைத்துள்ளார். இந்த அணி துபாய், பெல்ஜியம் உள்ளிட்ட பல சர்வதேச பந்தயங்களில் பங்கேற்று பரிசுகளை வென்றுள்ளது. குறிப்பாக 2025 கிரெவன்டின் 24 ஹார்ஸ் ஐரோப்பிய என்டூரன்ஸ் சாம்பியன்ஷிப்பில் மூன்றாவது இடத்தை பிடித்து உலக அளவில் கவனம் ஈர்த்தார். அந்த வெற்றியை தொடர்ந்து பல்வேறு பந்தயங்களில் பங்கேற்கும் திட்டத்தையும் இந்த அணி வகுத்து வருகிறது. இந்தியாவை உலக மோட்டார் விளையாட்டுத் துறையில் ஒரு முக்கிய இடத்தில் நிலைநிறுத்துவதே இவர்களின் பிரதான நோக்கமாக வைத்து உள்ளார்கள் என கூறப்படுகிறது. கார் பந்தயங்களில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக ajith kumar வெளிநாடுகளில் தங்கியிருந்து தினசரி கடினமான பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் முகேஷ் அம்பானி மற்றும் ஈசா அம்பானி தலைமையில் இயங்கும் ரிலையன்ஸ் கன்சியூமர் புரொடக்ட்ஸ் லிமிடெட் நிறுவனம் அஜித் குமாரின் கார் பந்தய குழுவுடன் இணைந்து செயல்பட இருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவலை அறிவித்துள்ளது. இதன் மூலம் அந்த நிறுவனத்தின் பிரதான எனர்ஜி ட்ரிங்க் பிராண்டான கேம்பா எனர்ஜி ajith kumar racing அணியின் அதிகாரப்பூர்வ எனர்ஜி பார்ட்னராக இருக்கும் என்ற தகவலும் வந்துள்ளது. இந்த ஒப்பந்தம் குறித்து ரிலையன்ஸ் நிறுவனம் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை ஊக்குவிப்பது தங்களின் முக்கிய கொள்கையில் ஒன்றாகும் என்றும் அதன் ஒரு பகுதியாகவே இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. தற்பொழுது அமைந்துள்ள இந்த கூட்டணியின் மூலம் இரண்டு பிராண்டுகளுக்கும் உலகளாவிய அங்கீகாரத்தை உயர்த்தும் என்றும் கேம்ப் எனர்ஜியின் ஆதரவுடன் ajith kumar racing அணி சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் உருவாகியுள்ளது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.